மார்க்சிஸ்ட், லெனினிஸ்ட், மாவோயிஸ்ட் என்றெல்லாம் பெயர் வைத்திருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கம்யூனிஸ்ட் கருத்தாக்கங்களுக்கு உட்பட்டவர்கள்னு வச்சுப்போம். அவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தி ஆட்சியாளர்களுக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இதில் எண்ணற்றவர்கள் நாடு முழுவதும் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்காங்கன்னா, தமிழகத்திலும் கூட சில நாட்கள் இருந்தது இந்த பிரச்சனை. இரும்பு கரம் கொண்டு எம்ஜிஆர் காலத்தில் அடக்கப்பட்டது. நம்முடைய இலக்காக நாம் யாரை வைத்திருந்தோமோ அவர்கள் நம்மிடமிருந்து விலகத் தொடங்கிவிட்டார்கள். அப்ப நாம தேர்தல் அரசியலுக்குள் நுழைந்து விடுவோம். நம்ம நிச்சயமாக ஆயுத போராட்டத்தின் மூலம் போராடுவதற்கு பதிலாக இந்திய ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக நாம் தேர்தல் போராட்டத்துக்குள் நுழையலாம் என்று அதற்காக நாம் நம் கட்சியை காப்பாற்ற வேண்டும். தீராத ஒரு பிரச்சனையாக இருந்த ஒன்றில் மாவோயிஸ்டுகள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். இனி ஆயுத போராட்டத்தை தொடர்வதில் ஒரு பயனும் கிடையாது. ஒன்று, நம்மளால் ஜெயிக்க முடியாது. எத்தனையோ ஆண்டுகள் எத்தனையோ அரசுகள் என்னென்னவோ செய்து பார்த்தும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை இவர்களால். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் மத்திய அரசு, முக்கியமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த நக்சலைட் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இறங்கியது. இதில் பல இடங்களில் என்கவுண்டர்கள், கிட்டத்தட்ட அது உள்நாட்டில் நடப்பதனால் அது நம்ம போர் என்று சொல்வதில்லை. கிழக்கு நியூஸ் செய்தி அலசல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் பத்ரி சேஷாத்ரி. இந்த ஆண்டின் முக்கியமான செய்தியாக நான் இதை பார்க்கிறேன். இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்கிறது, நிறைய தினமலரில் முதல் பக்கத்திலேயே வந்திருக்கிறது. அதை படித்து விடுவோம். சரணடைய தயார், நாடு முழுவதும் உள்ள மாவோயிஸ்டுகள் அறிவிப்பு. பல மாநில முதல்வர்களுக்கு கடிதம் வாயிலாக தகவல். மாவோயிஸ்ட் உறுப்பினர் அனைவரையும் தொடர்பு கொண்டு சரணடைய உள்ள செய்தியை தெரிவிக்க வேண்டும். அதற்காக அவகாசம் கேட்கிறோம். ஒட்டுமொத்தமாக சரணடைய விரும்புவதாக நாடு முழுவதும் உள்ள மாவோயிஸ்டுகள் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச, சத்தீஸ்கர் மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அரசு வழங்கும் மறுவாழ்வை ஏற்பதாக கூறியுள்ள அவர்கள் சரணடைய அடுத்த ஆண்டு பிப்ரவரி 15 வரை அவகாசம் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது ஒன்று. இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பேசியாகணும்.
இந்தியாவுக்கு இரண்டு விதமான பெரிய அச்சுறுத்தல்கள் காலங்காலமாகவே இருந்திருக்கிறது. ஒன்று நம்முடைய எல்லையை சுற்றி. அந்த எல்லையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பாகிஸ்தான், சீனா, இப்பொழுது வங்கதேசம், நாளை நேபாள், இப்படி எப்படி வேண்டுமானாலும் நமக்கு எல்லையில் ஒரு பதட்டம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. 1947 முதலாக நாட்டுக்குள், உள்நாட்டுக்குள் இரண்டு பெரும் சிக்கல்கள் எழுந்தன. முதலாவதானது, அதுவும் கிட்டத்தட்ட 1940களிலேயே ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இந்த நக்சலைட் போராட்டம் என்பது. தெலுங்கானாவில் ஆரம்பித்து மேற்கு வங்கத்திலிருந்து அங்கே தொடங்கி, இந்த நக்சல்ங்கிறது அங்கிருந்து தான், அந்த பேரே நமக்கு அங்கிருந்து தான் வருது, நக்சல் பாரிங்கிற பேரே. மார்க்சிஸ்ட், லெனினிஸ்ட், மாவோயிஸ்ட் என்றெல்லாம் பெயர் வைத்திருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கம்யூனிஸ்ட் கருத்தாக்கங்களுக்கு உட்பட்டவர்கள்னு வச்சுப்போம். அவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தி ஆட்சியாளர்களுக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இதில் எண்ணற்றவர்கள் நாடு முழுவதும் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்காங்கன்னா, தமிழகத்திலும் கூட சில நாட்கள் இருந்தது இந்த பிரச்சனை. இரும்பு கரம் கொண்டு எம்ஜிஆர் காலத்தில் அடக்கப்பட்டது அது. அதனால் இங்கே பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆந்திர பிரதேசம், அதாவது ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம், இப்பொழுது பார்த்தால் ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, ஒருங்கிணைந்த மத்திய பிரதேசம், அதாவது இப்பொழுதைய மத்திய பிரதேசமும் சத்தீஸ்கரும், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகாரில் கொஞ்சம் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம், கொஞ்சம் உத்தரப்பிரதேசம் என்று இந்தியாவின் மத்திய பாகம் முழுவதையும் ஆக்கிரமித்து நக்சலைட்டுகள் காடுகளில் இருந்தபடி போலீஸுக்கு எதிராகவும் ஆட்சிக்கு எதிராகவும் ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் போராடினார்கள். எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ அரசுகள் என்னென்னவோ செய்து பார்த்தும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை இவர்களை. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் மத்திய அரசு, முக்கியமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த நக்சலைட் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இறங்கியது. இதில் பல இடங்களில் என்கவுண்டர்கள், கிட்டத்தட்ட அது வந்து உள்நாட்டில் நடப்பதனால் அது நம்ம போர் என்று சொல்வதில்லை, ஆனால் அது ஒரு போர் தான். உள்நாட்டில் நடப்பதால் நீங்கள் ஆர்மி, நம்முடைய இராணுவத்தை இதில் இறக்க முடியாது. அப்போ இதில் யார் இதில் வந்து செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தா, முக்கியமாக CRPF, central reserve police force என்று சொல்லக்கூடிய நம்முடைய பேராமிலிட்ரி அமைப்பு, அதோடு அங்கங்கே ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸுடைய ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அதுக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்கலாம். கோப்ரா படை அப்படின்னு ஆந்திராவில் அதற்கு பேர். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பெயரோட இவர்கள் எல்லோரும் சேர்ந்துமே இந்த நக்சலைட் பிரச்சனை என்பதை கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்தது. 80 ஆண்டுகள்.
அஞ்சாறு வருஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்துங்க. அது இன்றைக்கு தொடர்ச்சியாக அவர்களை ஒரு நெருக்குதலுக்கு உள்ளாக்கி ஆயுத ரீதியாகவும், அதே சமயம் நீங்கள் உங்களுடைய ஆயுதங்களை சமர்ப்பித்து விட்டு நீங்கள் சரணடைந்தால் உங்களுக்கு நாங்கள் மறுவாழ்வு தருகிறோம். ஸோ ஒரே நேரத்தில் வந்து உங்களோட பேச்சே இல்லை, சுட்டுக் கொள்வது மட்டும்தான் என்று சொல்லாமல் இந்த செயலில் இறங்க ஆரம்பித்தார்கள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுச்சுன்னா, மக்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த நக்சலைட் குழுக்களுக்கு குறைந்து கொண்டே போக ஆரம்பித்தது. ஏன்னா அதற்கு காரணம், ஒரு காலத்தில் நிச்சயமாக அதற்கான ஒரு தேவை இருந்தது. பல இடங்களில் பிரச்சனை எங்கே வந்ததுன்னா, அந்த ட்ரைபல்ஸ், பழங்குடியின மக்களின் காட்டை அனுபவிக்கும் உரிமை, அந்த இடத்துல சுரங்கங்களை தோண்டுவதற்கான உரிமை, இது வந்து ரெண்டுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்தது. அந்த இக்கலாஜிக்கல் பேலன்ஸ் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை இருந்தது. இதை தவிர வந்து ட்ரைபல்ஸ், பழங்குடி மக்கள் சமவெளி மக்களால் பயங்கரமாக சுரண்டப்பட்டார்கள். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கணும். ஆனால் அதில் வந்து ஒரு ட்ரமாட்டிக்கான மாற்றம் கடந்த பல ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இதை வந்து மக்களை சேர்த்து கொள்ளாமல் நக்சலைட்டுகளை ஒழிக்க முடியாது என்ற புரிதல் அரசுக்கு ஏற்பட்டது. அதன் காரணமாக ஒரு பக்கம் ஆயுத தாக்குதலை நிகழ்த்தி கொண்டே, இன்னொரு பக்கம் மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய செயல்படுத்தப்பட்டன. அதே சமயத்தில் ஒரு நக்சல் தீவிரவாதி சரணடைந்து வரும்பொழுது உடனடியாக அவரை துன்புறுத்துவது என்றில்லாமல் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் கொடுத்து அவர் தொழில் தொடங்குவதற்கு ஆதரவான செயல்களும் செய்யப்பட்டன. இது எல்லாம் சேர சேர என்ன ஆகுதுன்னா, காட்டுக்குள்ள தோளில் துப்பாக்கியை சுமந்து கொண்டு ஒரு மிக கடினமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, ஒரு பக்கம் மக்களுடைய ஆதரவை இழந்து கொண்டு ஏன் இப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இதை அவர்களே தெளிவாக சொல்கிறார்கள். அவர்களுடைய கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். இது வந்து 3 மாநில முதல்வர்களுக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணுதேவ் சாய், மத்திய பிரதேஷ் முதல்வர் மோகன் யாதவ். இவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் கோம்பிங் ஆப்ரேஷனை நிறுத்துங்கள். அதாவது நீங்கள் காட்டுக்குள்ளே உங்களுடைய படையினரை அனுப்பி நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்று தேடி தேடி வந்து எங்களை வேட்டையாடக்கூடிய இந்த கோம்பிங் ஆப்ரேஷனுங்கிறதை நிறுத்துங்கள். நாங்கள் ஈவெண்ட்ல சரண்டர், அடிதடி துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு நாங்கள் ஒரு உங்களிடம் சரண்டர் ஆகுவதற்கு பதிலாக நாங்களே நேராக வந்து சரணடைந்து விடுகிறோம் அப்படின்னு ஆனந்த் என்னும் அவர்களுடைய தொடர்பாளர் ஒருவர் நவம்பர் 22ஆம் தேதி அவர் எழுதிய கடிதம் இப்பொழுது 24ஆம் தேதி எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய மத்திய கமிட்டியும் பொலிட் பூரோவும் இந்த ஆயுத போராட்டத்தை நிறுத்தி விடுவது என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா நாட்டிலும் உலகத்திலும் நிலை மாறிவிட்டது, அதனால நாங்கள் இனியும் ஆயுத போராட்டத்தை தொடர விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் ஒருவர், மல்லோஜுல வேணுகோபால ராவ், அவருக்கு சோனு என்று ஒரு பெயரும் உண்டு. அவர் 2 மாதத்துக்கு முன்னால் அவர் நம்முடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள நாம் இந்த ஆயுத போராட்டத்தை நிறுத்தி விடுவோம் அப்படின்னு 2 மாதத்துக்கு முன்னால் சொல்லிட்டு, சென்ற மாதம் அவர் தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிரா முதல்வரிடம் சரணடைந்திருக்கிறார். ஸோ அதை நாங்கள் பின்பற்றி நாங்களும் சரணடைய விரும்புகிறோம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், தெலுங்கானா போன்ற எல்லா இடத்திலும் என்று குறிப்பிட்டு, அதை தவிர ஆந்திர பிரதேஷில் ஹிடிமா என்ற ஒரு நக்சல் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இது எல்லாத்தையும் அவர்கள் காரணம் காட்டி ஒரு கடிதமாக அவர்கள் இதை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். இதில் வந்து அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர், அவர் வந்து ஒரு டெட்லைன் ஒன்று செட் பண்ணியிருக்காரு. மார்ச் 31, 2026க்குள் நாட்டில் நக்சலிசத்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்று. நீங்கள் அவ்வளோ தூரம் வரைக்கும் போக வேண்டாம், அதற்கு ஒரு 45 தினங்களுக்கு முன்னாடியே பிப்ரவரி 15லேயே நாங்கள் ஒட்டுமொத்தமாக சரணடைந்து விடுகிறோம். ஆனால் அதற்கு காலம் தேவை. இப்போ நம்ம இருக்கிறது கிட்டத்தட்ட நவம்பர் எண்டு முடிய போகுதுன்னு வச்சுங்க. உங்களுக்கு வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 15, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75-80 நாள். எங்களுக்கு இந்த காலம் எதற்கு வேணும்னா, காட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய பல்வேறு நபர்களுக்கு, உங்களுடைய மாவோயிஸ்டுகளுக்கு கம்யூனிகேஷன் கிடையாது. அதனால் நாங்கள் இப்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இந்த லெட்டரை நீங்கள் ஆல் இண்டியா ரேடியோ மூலமாக ஒளிபரப்புங்கள். ஏன்னா அவர்களுக்கு இந்த ரேடியோ கேட்பது ஒன்று மட்டும்தான் பாசிபிலிட்டி. அப்புறம் அவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்து சரணடைவதற்காக ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இந்த நிட்டிகிரிட்டிஸ் எல்லாம் விட்டுடுவோம். இது வந்து அடுத்து அரசு என்ன சொல்ல போகிறது, இந்த மாநிலங்களின் முதல்வர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், முக்கியமாக அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இதில் முக்கியமாக இருக்க போகிறது. ஆனால் தீராத ஒரு பிரச்சனையாக இருந்த ஒன்றில் மாவோயிஸ்டுகள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். இனி ஆயுத போராட்டத்தை தொடர்வதில் ஒரு பயனும் கிடையாது, ஒன்று நம்மளால் ஜெயிக்க முடியாது.
CRPF போன்றவர்கள் மிக பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நிறைய பணத்தை அங்கே அரசுகளால் செலுத்த முடிகிறது. இன்னொன்று, நம்முடைய இலக்காக நாம் யாரை வைத்திருந்தோமோ அவர்கள் நம்மிடமிருந்து விலகத் தொடங்கிவிட்டார்கள். அப்போ நாம் தேர்தல் அரசியலுக்குள் நுழைந்து விடுவோம். நம்ம நிச்சயமாக ஆயுத போராட்டத்தின் மூலம் போராடுவதற்கு பதிலாக இந்திய ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக நாம் தேர்தல் போராட்டத்துக்குள் நுழையலாம் என்று அதற்காக நாம் நம் கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா தொடர்ந்து ஒரு போராட்டமாக இருந்தால், ஆயுத போராட்டமாக இருந்தால் அத்தனை பேரும் கொல்லப்படுவார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது என்ற ஒரு நல்ல முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகாரில் CPIML என்று ஒரு கட்சி இருக்கிறது. அவர்கள் ஒரு காலத்தில் ஆயுத போராட்டத்தில் ஆர்வம் கொண்டிருந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் அதை முற்றிலுமாக விடுத்துவிட்டு அவர்கள் நேரடியாக தேர்தல் அரசியலுக்குள் நுழைந்து ஜெயித்திருக்கிறார்கள். சென்ற முறை இதைவிட அதிகமான இடங்களை பெற்றிருந்தார்கள் 2020 தேர்தலில். 2025 தேர்தலில் சற்றே இடங்கள் குறைந்திருக்கின்றன என்றாலும் அவர்கள் பீகாரின் ஜனநாயக அரசியலுக்குள் இருக்கிறார்கள். அதுதான் இங்கே முக்கியம். இப்போ இதை நாம் மிகவும் வரவேற்க வேண்டும். அதோடு கூட அமித்ஷாவுடைய அந்த ஒரு உறுதியோடு, மிகப்பெரிய உறுதியோடு அவர் எப்படி காஷ்மீர் பிரச்சனையை அணுகினார், அதே அளவுக்கு அவர் எப்படி நக்சல் பிரச்சனையை ஒருவித தேவைப்படும் இடத்தில் முரட்டுத்தனத்தோடும், தேவைப்படும் இடத்தில் அங்கே வந்து சரணடையக்கூடிய மாவோயிஸ்டுகளுக்கு உதவி செய்வது என்று மக்களுக்கு உதவி செய்வது, இந்த 3 pronged attack. நீங்கள் கையில் ஆயுதம் வைத்திருந்தால் உங்களை தாக்குவோம், நீங்கள் ஆயுதத்தை சரணடைந்தால் உங்களுக்கு வாழ வழிவகை செய்வோம், நீங்கள் யாருக்காக போராடுகிறீர்களோ அவருக்கு வேண்டிய நலத்திட்டங்களை செய்வோம் என்ற அந்த மூன்றையும் செய்யும் பொழுது, இன்ஃபேக்ட் இன்றைக்கு வந்து பல நக்சலைட் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட 75க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைக்கு மிக 10க்கும் கீழாக குறுகிவிட்டது. இந்த நக்சலைட்டுகளை அப்புறப்படுத்தியதற்கு பிறகு மாவட்டங்கள் பலவற்றிலும் பள்ளிக்கூடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு கரண்ட் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த 1947க்கு பின் இப்பொழுதுதான் இதெல்லாம் நடந்திருக்கிறது. அப்போ அங்குள்ள மக்களும் முழுவதுமாக மாறிவிட்டார்கள். அப்போ இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நாம் நிச்சயமாக மத்திய அரசை மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு செய்தி இது. இது இந்தியாவுக்கே ரொம்ப நல்லது. இப்போ நாட்டுக்குள் ஆயுத போராட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக அறவே ஒழிக்கப்பட்டு விட்டால் இங்கே ஒரு பயமின்றி நாம் பல இடங்களுக்கு செல்ல முடியும். இதில் ஒரே ஒரு பர்சனல் சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். நான் சத்தீஸ்கருக்கு ஒரு காரணத்துக்காக சென்றிருந்தேன். அங்கே உள்ள ஒரு IAS அலுவலரை சந்திப்பதற்காக.
அவரை சந்தித்து விட்டு அங்கே ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக, ஐடி ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பேசுவதற்காக நான் அவரை சந்தித்து விட்டு சில மாதங்கள், நான் தமிழகம் திரும்பிய சில மாதங்களில் அவர் மாவோயிஸ்டுகளால் கடத்தப்பட்டார். IAS officer. சத்தீஸ்கரில் வந்து இதுதான் அப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருந்தது. இன்றைக்கு இது முற்றிலுமாக மாறிவிட்டது. அதற்கு பிறகு அந்த மாவோயிஸ்டுகள் அந்த IAS ஆஃபீஸரை விடுவித்து விட்டார்கள். அதற்கு மேல் அவருடைய அடையாளம் மற்றதெல்லாம் தெரிய வேண்டாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு டெரிட்டரியாக இருந்த ஒரு இடம் இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து வருகிறது. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான பாதைக்கு ஒரு வழிகோலக்கூடிய ஒன்று என்று இதை நாம் மிகவும் பாராட்டி மிகவும் மகிழ்ச்சியோடு இதை பற்றி நாம் பேச வேண்டும். இன்றைக்கு என்னோடு இணைந்து இந்த செய்தி அலசல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.